வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோதுமை கஞ்சி வத்தல் பார்க்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெயில் அடிக்குது நல்லா, அதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. நான் வந்து ரெண்டு கிலோ கோதுமை எடுத்திருக்கேன். நல்லா அது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்துகிட்டு நைட்டு ஃபுல்லாக, இது நான் நைட்டு தான் பண்ணுறேன், அப்படியே ஊற வச்சுட்டேன். நல்லா தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைச்சி அது ஒரு நம்ம மாவெல்லாம் ஜெலிப்போம் இல்லையா, அதில் வச்சு நீங்கள் வடிகட்டிடுங்க, ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா வடிகட்டி பால் எடுத்துக்கணும். அந்த பாலில் வந்து நம்ம அந்த திப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி கரைச்சி அந்த பாலை எடுக்கணும். எடுத்துட்டு தனியாக திப்பி வந்துடும். அதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அது எடு என்ன கணக்குன்னா, நீங்கள் ஒரு கப்பு பால் எடுத்திங்கன்னா, இது ஒரு ரெண்டு கிலோ நான் அரைச்சதுனால நிறைய வந்திருக்கு பால். இதை ஒரேடியாக நம்ம கலக்கி பண்ணணுன்னா ரொம்ப கை வலிக்கும். நான் வந்து ரெண்டு ட்ரிப்பாக பண்ண போகிறேன். ஒரு கிலோ ஒரு கப்பு நீங்கள் மாவு எடுத்திங்கன்னா இந்த பால், கப்பு பாலுக்கு ஒரு கப்பு தண்ணி, ஒரு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணும்னு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, உப்பு, கல் உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா தலை தலைன்னு நல்லா கொதிக்கணும். கொதித்தோடனே நம்ம அளவு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கிளாஸ் பாலுக்கு ஒரு கிளாஸு தண்ணி, அந்த கல அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதித்தோடனே நம்ம ஊற்றி இந்த மாதிரி கலரணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு வாசனை வரும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலந்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், நல்லா அப்படியே கெட்டி ஆகிற மாதிரி. ஆனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு விடாமல் அப்படி பண்ணிங்கன்னா அடிப்பட்டுடும், அடி பிடிச்சிரும், அதில் ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வரும், அப்புறம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகா உப்பையும் கொஞ்சம் வடிகட்டிட்டு அதை சேர்த்துருங்க. அதோட நல்லா அதை பாருங்கள், கெட்டியாக பதம் வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஜீரகம் நல்லா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் அதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. திக்காக வருது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு பதினஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் எடுக்கலை, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டி பதம் வந்துடுது. நம்ம இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆற வைக்கணும். சுட சுட ஊற்ற வேண்டாம். நான் துணியில் போடல, நான் வந்து மைக்கா ஷீட் மாதிரி இருக்குது பாருங்கள் கவரு. நான் எப்போவும் எல்லா வருஷமும் இது இதில் தான் போடுறேன். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த மாதிரி இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சிடுச்சு.
நல்லா வேறு காஞ்சிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அப்படியே வந்துடும். நீங்கள் துணியில் போட்டிங்கன்னா, இந்த ஷீட்டு மாதிரி போட்டிங்கன்னா அப்படியே அதுவே வந்துடும். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்தால் பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. ஒரு பேஷன் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு ட்ரிப்பு தான் நான் போட்டிருக்கிறேன். இன்னொரு மாவில் வந்து இலை வடம் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் அந்த மாவில். இப்போ வந்து நான் கஞ்சியில் இந்த மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு பொரிச்சிடுங்க. அருமையான கோதுமை கஞ்சி வடம் வத்தல் சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் இந்த வெய்ய காலத்தில் செஞ்சு வச்சுக்கோங்க. இது மழை காலம்லாம் இருக்கும்போது இது வந்து பொருளாதாரத்தையும் கொஞ்சம் மேன்மைப்படுத்தும் இந்த வத்தல்லாம் போட்டு வைக்கிறதுனால. அந்த காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு பணத்தை நல்லா சேர்த்து வைப்பாங்க. நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.